ஊருக்கு போனதும் போனேன், இது என்ன ஆச்சுன்னே தெரியலை, இப்படி பட்டு போயிருக்கு. பட்டு போச்சா இல்லை தண்ணி ஊற்றாமல் வதங்கி போச்சான்னு தெரியலை. ஆனால் இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி அழகாக வந்திருக்குன்னு நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். சுத்தமாக போயிடுச்சு போல். இதை எப்படி நான் வளர்க்க போகிறேன் என்னன்னு தெரியலை. இவன் ஓரளவுக்கு வந்து சூப்பராக வந்துட்டான். கேசவத்தினி ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு, சூப்பராக வந்துருச்சு இதுவும். இது நான் இந்த அளவுக்கு வரும்னு நினைக்கல. இது வந்து நான் வந்து ரொம்ப நாளாக வச்சுருக்கேன். விதை போட்டேன், எல்லாமே முளைச்சி வந்துருச்சு. என்னமோ நம்ம கைராசியாக என்னமோங்க, விதை போட்டால் எல்லாமே வந்துடுது. இது வெள்ளை கரிசலாங்கண்ணி இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணேன், விதை வந்து இருந்தது, அதை போட்டு விட்டேன், முளைச்சி வந்துருச்சு. அடுத்து வந்து நீர் பிரம்மி, அதுவுமே அழகாக வந்திருக்கு. பார்ப்போம் இது எந்த மாதிரி வருதுன்னு. கீழே நிறையா படர்ந்து போச்சா, இது மேலே தூக்கி போட்டால் இது மேலே வேர் விட்டுட்டான் பாருங்க. இங்கே பாருங்க, வேர் விட்டுருச்சு. இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அது அது வேலையை பார்த்துட்ருக்கு. என்னால் தான் உருப்படியாக ஒரு வேலையும் பார்க்க முடியல. இதை எதில் நட்டு வைக்கிறதுன்னு தெரில, தேடிக்கிட்டு இருக்கேன். பிடுங்கி போட்டுட்டானுங்க. இதை எதுலையாவது நட்டு வைப்போம், வச்சா அது வாட்டில் முளைச்சி வந்துடும். என்ன ஒரு மாதம் லீவ் விட்டதும் விட்டானுங்க, நம்மளுக்கு தான் திண்டாட்டமாக இருக்குது. அவன் வீட்டுக்கு ஒன்றும் ஆகாது, பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் டேமேஜ் ஆகும். ஏன்னா அவங்க வீட்டில் உடைக்க மாட்டாங்க பாருங்கள், பக்கத்தில் உள்ளவங்க வீட்டில் தான் உடைப்பாங்க. பார்ப்போம், இந்த மாதிரி எல்லாத்தையும் நட்டு வைப்போம்.